இப்படி பஞ்சநாராயண க்ஷேத்திரத்தை கர்நாடகத்தில் முதலியாண்டான் மூலமாக ஏற்படுத்தி இந்த இடத்துல பலப்படுத்திண்டு அப்புறம் அதிராஜேந்திரன் என்கிற அதியமன் என்கிற ராஜாவை அபிசாரத்தாலே கிடாம்பியாச்சான் மூலமாக ஒரு யாகத்தை பண்ணி வச்சு மிரிலாசால கிராமத்தில் திருவேங்கடமுடையானோ நிருசிம்மனோ அவனை சம்ஹாரம் பண்ணும்படியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டார் ராமானுஜர். கோமாண்டூர் என்கிற இடத்துல அவன் பரம்பரிச்சுட்டான். அவனுக்கு நல்லது ஏற்படணும், அவன் பண்ணின பாபங்களெல்லாம் போகணும்னு சொல்லி தம்முடைய சிஷ்யர்களான குமாண்டூர் இளையவெல்லி, குமாண்டூர் பாஷ்யக்காரர் முன்னானவாள் எல்லாரையுமே அவன் கொடுக்கும்படியான அந்த உத்தரக்கிரியையில் அவனுடைய பசங்கள் கொடுக்கும்படியான தானங்களை வாங்கிண்டு நீங்கள் குமாண்டூர்லேயே இருங்கோள், அந்த தானத்தை வாங்கிண்டு அவனுடைய பாப பரிகாரம் பண்ணுங்கோன்னு சொன்னார். இதுவெல்லாம் வெவ்வேறு இடத்துல ஆச்சாரிய புருஷாளுடைய சரித்திரங்களில் இருக்கும்படியான விஷயங்கள். இதெல்லாம் குரு பரம்பரா பிரபாவத்தில் இல்லை. இதுவெல்லாம் கூட்டிக் கொள்ளணும். இப்படி எம்பெருமானார் ஸ்ரீரங்க சாம்ராஜ்யத்தை காப்பாற்றுறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார்.